எல்லோரும் வன்மையால் எதுவும் சாதிக்க முடியும் என்று நினைக்கிறார்கள். வன்மையால் சாதிக்கக்கூடாது என்று அல்ல, ஆனால் அவ்வாறு சாதிக்க முடியாது என்பதுதான் உண்மை. வாள் ஏந்தியவன் வாளால் மடிவான் என்பதுதானே உண்மை. எனவே அதைவிட மிக முக்கியமான ஒரு ஆயுதம் இருக்கிறது, என்ன தெரியுமா? அன்பானவர்களின் மௌனம். எந்த ஒரு பிரச்சனையிலும் மௌனமாக இருந்து விடுங்கள், நிச்சயமாக அவர்கள் உங்களை தேடி வருவார்கள். எத்தனை முறை சண்டை போட்டாலும், எத்தனை முறை கோபப்பட்டாலும் மன்னிப்பை மனதோடு ஏற்கும் அந்த குழந்தை பருவம் பருவம் என்பது மிகவும் அழகான பருவம். அது ஒரு வரமே. ஆனால் யோசித்து பாருங்கள், சில சமயங்களில் குழந்தை பருவமாக இருக்கும்போது எங்களுடைய குழந்தைகளை அடிக்கின்றோம், பேசுகின்றோம், சத்தம் போடுகின்றோம். என்னதான் இருந்தாலும் அம்மாவென்று வந்து ஓடி வந்து கட்டிப்பிடிப்பார்கள். ஆனால் வளர்ந்த பிறகு அவர்களிடம் பேசுவதற்கே பயமாக இருக்கிறது. காரணம், சில நேரங்களில் தவறுதலாக சில வார்த்தைகள் சென்றுவிட்டால் அதற்கு பிறகு பெற்றோரே மறந்து விடுகிறார்கள். எனவே வார்த்தைகளை கவனமாக யோசித்து பாவியுங்கள். வசீகரிக்கும் வார்த்தைகளை விட சாந்தமான குணம் எல்லோரையும் ரசிக்க வைக்கும். எனவே சாந்தமாக இருங்கள்.